அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிஹ்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃவன் ஆஃபியா. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத் அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னத் அர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வருஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அருள்மிகு ரமலானே வருக வருக. சலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளித்தருக. ஆறாம் நாள் தராஹ்வி தொழுவதனால் பைத்துல் மமூர் வானலோக பள்ளி பள்ளியில் தவாப் செய்து அமல் செய்த நன்மை வழங்கப்படும். அதனுடைய பயன்கள் ஒவ்வொரு பகுதியும் துவா செய்து இஸ்திஃபார் செய்யும். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்.
ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது, நபி யூனுஸ் அலைஹி வஸலாம் அவர்களை மீன் விழுங்கிய பின் அதன் வயிற்றினுள் இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ தூயவன், நிச்சயமாக நான் அநியாயம் இழைத்தவர்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்ற கலிமாவை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எவரேனும் இந்த கலிமாவை கூறி துவா கேட்டால் நிச்சயம் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. திக்ருகளில் மிகச் சிறந்தது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற விவரம் முதல் ஹதீஸி ஹதீஸிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதில் துவாக்களில் சிறந்தது அல்ஹம்துலில்லா என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸில் துவாக்களில் சிறந்தது இஸ்திஃபார் என்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விதமான மாறுபட்ட அறிவிப்பு அறிவிப்புகள் மனிதர்களுடைய நிலைகளை கவனித்து கூறப்பட்டுள்ளன. ஒருவர் தக்குவா உள்ளவராக, மார்க்க பேணுதல் உடையவராக இருந்தால் அவருக்கு அல்ஹம்துலில்லா என்பது சிறந்ததாகும். ஒருவர் பாவம் புரிந்தவராக இருந்தால் அவர் தௌபா இஸ்திஃபாரின் பக்கம் மிகவும் தேவையுடைய தேவையுடையவராவார். அவருக்கு தௌபா இஸ்திஃபார் தான் சிறந்த துவாவாகும். நற்பலன்களை பெற்று கொள்வதற்கு அல்லாஹு தாலாவை புகழ்வது அனைத்தையும் விட மிக பலன் தரக்கூடியதாகும். இடர்களையும் துன்பங்களையும் நீக்குவதற்கு இஸ்திஃபார் அதிக பயனுள்ளதாகும். இவை தவிர இன்னும் பல கருத்துக்கள் இதற்கு கூறப்பட்டுள்ளன. ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்டார், யா அல்லாஹ், என் இரட்சகனே, நீ என்னை உன்னுடன் நேரடியாக பேச வைப்பதின் மூலம் மூலம் கௌரவப்படுத்தினாய். இது போன்ற பாக்கியத்தை வேறு எவருக்கேனும் கொடுத்ததுண்டா என கேட்டார். அதற்கு அல்லாஹு தாலா, மூசாவே, இறுதி காலத்தில் இது இறுதி கால பகுதியில் நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலாஹ் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் கூட்டத்தினரை அனுப்புவேன். அவர்கள் காய்ந்த உதடுகளுடன் வறண்ட நாவுடனும் மெலிந்த கண்கள் குழிவிழுந்த தோற்றத்துடனும் இருப்பதோடு வயிற்றில் பசியுடன் என்னை அழைப்பார்கள் துவா மூலம். அவர்கள்தான் அதிகம் அதிகம் எனக்கு நெருக்கமானவர்கள். மூசாவே, உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் எழுபதாயிரம் தடுப்புகள் இருந்தன. ஆயினும் இஃப்தார் நேரத்தில் எந்த ஒரு தடுப்பும் எனக்கும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலாஹ் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினருக்கும் இருக்காது. மூசாவே, இஃப்தார் நேரத்தில் நோன்பாளியின் துவா நிராகரிக்கப்படாது. அதற்கான பொறுப்பை நானே ஏற்கிறேன் என்றான். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸை அதிகம் அதிகம் பகிரவும். தயவு செய்து மகத்துவம் மிக்க கண்ணியப்படுத்தப்பட்ட நோன்பு திறக்கும் நேரத்தை வீணாக கழிக்காமல் இறைவனின் பொருத்தம் அடைவீர், ஜெயம் பெறுவீர் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இன்றைய மருத்துவ குறிப்பு. அல்லி இலை, அல்லிப்பூ, அல்லி விதை, அல்லிக்கிழங்கு ஆகியவை மருத்துவ படை பயனுடையவை. கிழங்கு குளிர்ச்சி தரும், பூ தாது வெப்ப அகற்றும், குருதி கசிவை தடுக்கும். அல்லி இலையை நீரில் இட்டு காய்ச்சி புண்களை கழுவி வர விரைவில் ஆறும் இன்ஷா அல்லாஹ். வசலாமா அஸ்ஸலாமா.